விண்மீன், விண்மீன், ஒருக்க திரும்பி பாரு.
எனக்கு ஒண்ணு யாருக்கும் மூஞ்சிய பக்கம் விருப்பம் இல்ல. யாரும் என் முன்னாடி நிக்க கூடாது. பேருங்க.
ஏய், எதுக்கு இப்ப கோவப்பட்டுட்டு இருக்க? நான் என்ன சொல்லிட்டேன்னு கோவப்பட்டுட்டு இருக்கா? இட்லி அவிக்க போறேன்னு சொன்னா இட்லி அவிக்காம வந்திருக்கா?
இட்லி மாவு அங்கதான் இருக்கு. வேணும்னா அவிச்சு சாப்பிடுங்க, இல்லைன்னா இட்லி மாவை வாய்க்குள்ள கோரி ஊத்துங்க. அந்த அவியட்டு வாய்க்குள்ள கிடந்து.
விண்மீன், என்ன சொல்லிவிட்டேன்னு இப்படி கோவத்துல வந்து உட்கார்ந்திருக்க? விண்மீன், விடிய காலையில இங்க பாரு எப்படி பனி பெய்யுதுன்னு. இனி காய்ச்சல் அது இதுன்னு சொல்லிக்கிட்டு ஊசி போடணும்னு சொல்லி பாரு.
கவர்மெண்ட் ஹாஸ்பிடல் போவேனே தவிர உங்ககிட்ட எல்லாம் ஊசி போடணும்னு சொல்லிட்டு வர மாட்டேன்.
விண்மீன், நான் உன்னை மேரேஜ் பண்ணதுல இருந்து நீ ரொம்ப மாறிட்ட விண்மீன். இப்போ
கல்யாணம் அன்னையில இருந்து நீங்க தான் கதி, கணவனே கண் கண்ட தெய்வம்னு சொல்லி ஒரு காலடியிலே விழுந்து கிடக்கல. எங்க வீட்டுக்கு கூட போகாம இப்படிதான் நீங்க பேசுறீங்க. காலையில இருந்து நைட் வரைக்கும் ஆக்கி பறக்கி எல்லாம் உங்க வாய்க்கு ருசியை தாரையில. எனக்கு இந்த பட்டமும் கிடைக்கும், இதுக்கு மேலேயும் கிடைக்கும்.
என்னடா பேசுற? உனக்கு மட்டும் தான் வாய் இருக்கா? எங்களுக்கும் பேச தெரியும், நாங்களும் பேசாம இருக்கோம்.
என்ன பேச தெரியும் சொல்லுங்க. இதுக்கு மேலேயுமா பேசணும்?
அப்பா அம்மா இல்லாத பையன் எதுவும் கேட்கலன்னு சொல்லிட்டு ஒரு சீர்வரிசை கூட தராம உங்க அம்மா மெதுவா உடனே அனுப்பிட்டாவ. இதெல்லாம் நான் பேசிட்டா இருக்கேன். என் வாயை கிளறாத கிளறாதுன்னு சொன்னேன்ல, இது உனக்கு தேவையா?
அப்ப உங்க மனசுல இதெல்லாம் இருக்கு. இதெல்லாம் மனசுல வச்சுக்கிட்டு தான் இவ்வளவு நாள் என்ன நீங்க கொடுமைப்படுத்திட்டு இருந்தீங்களா?
என்ன கொடுமைப்படுத்தினவ? இவ்வளவு நாளா நான் உன்னை சந்தோஷமா வச்சுக்கிட்டல.
கல்யாணம் முடிஞ்சு பதினஞ்சு நாள் ஆச்சு. இந்த பதினஞ்சு நாள்ல நான் கண்ணீரை மட்டும் தான் பாத்துட்டு இருக்கேன், சரியா?
விண்மீன், என் பொறுமையை நீ ரொம்ப சோதிக்கிற. என்ன கண்ணீரை பார்த்தா? உன்னை நான் என்னைக்கு அழ வச்சேன்?
ஏன் உங்களுக்கு கண்ணு முன்னாடி தானே இருந்தாலும் உங்களுக்கு தெரியாம கூட நான் அழுதுட்டு தான் இருக்கேன். இப்ப கூட ஒரு வார்த்தை சொன்னீங்களே சீர்வரிசை தரலன்னு, இனியும் நான் நிம்மதியா உங்க கூட இருப்பேன்னு நினைக்கிறீங்க?
நீ எதுக்கு அழுற? எதுக்கு அழுத? அந்த கதையை ஃபர்ஸ்ட் சொல்லு.
எனக்கு எதை பத்தி உங்ககிட்ட சொல்லணும்லாம் தேவையில்லை. உங்களுக்கு என்ன சீர்வரிசை தரல, என்ன சீர்வரிசை தரல சொல்லுங்க.
விண்மீன் சும்மா இரு, தேவையில்லாதது பேசாத, சும்மா இரு விண்மீன்.
சொல்லு. மனசுக்குள்ள இருக்கிறதுனால உனக்கு வெளியில இப்படி வந்துச்சு சொல்லு. உனக்கு என்ன சீர்வரிசை தரலன்னு சொல்லு. இனி உனக்கு மரியாதை கிடையாது. பாத்து
உன்கிட்ட இருந்து மரியாதை மட்டுமா கிடைக்கல, உங்க வீட்ல இருந்து ஒரு செயின் எனக்கு போட்டாங்களாடி? சொல்லு, செயின் போட்டாங்களாடி? நீ மட்டும் பதினோரு பவுனுக்கு தாலி வேணும்னு சொல்லி கழுத்துல வாங்கி மாட்டிக்கிட்டல. நான் என்ன கடனாளியா கிடக்கேன்ல? உனக்கு தோணுதா ஒரு ரெண்டு பவுனுக்கு செயின் போடணும்னு உனக்கு தோணுச்சா? உங்க வீட்டுல உள்ளவங்களுக்கு தோணுச்சா? நீயாவது உங்க வீட்டுல உள்ளவங்கள்ட்ட சொன்னியா? ஊர்ல உள்ளவங்கள என்ன பார்த்து காரி துப்பான்.
ஊர் மட்டுமா காரி துப்புது? இப்ப நானே உன் மூஞ்சில காரி துப்புறேன் பாரு.
இனி ஒரு நிமிஷம் இந்த இடத்துல நீ இருந்த உன்னை உயிரோடயே பார்க்க முடியாது. எலும்பி ஓடி போயிரடி உங்க வீட்டுக்கு.
இளவத்தல ஏம்ல பொண்டாட்டிக்கிட்ட நடந்து ஆடிக்கிட்டு கிடக்க?
ஸ்லிம் பியூட்டி, நீ சும்மா இரு. இவ ரொம்ப ஓவரா போயிட்டு இருக்கா தெரியுமா? ஸ்லிம் பியூட்டி, கல்யாணத்துக்கு பிறகு இவளுக்கு கேரக்டரே நல்லா மாறி போச்சு.
இல்லை, சண்டை நடக்குது வாஸ்தவம் தான். அதுக்குன்னு இப்படி பொண்டாட்டியை விட்டு கொடுக்கலாமாலே அடுத்த ஆள்கிட்ட? அந்த பிள்ளை எப்படி அழுவு பாருல, பாவம்ல பச்சை பிள்ளைல.
ஸ்லிம் பியூட்டி, நீ சும்மா இரு. நீ வரதுக்கு முன்னாடி அவ என்னெல்லாம் பேசினா தெரியுமா? சும்மா இரு நீ.
உன்னை லவ் பண்ணி கல்யாணம் பண்ணி பாரு.
என்ன வீட்டுல நின்னு கண்ணீரை வடிச்சிட்டு நிக்க? நீலி கண்ணீரை போட்டி, இந்த இடத்த விட்டு போட்டி. ஓட்ட பண்ணி சிங்காரி
இரு, உன்னை விரட்டி விரட்டி விட்டலன்னா பாரு.
போனா போறா ஸ்லிம் பியூட்டி.
இல்லை, உனக்கு என்ன புத்தி மழுங்கி போச்சால? நல்ல பிள்ளைலால அது, இப்படி அடிச்சு விரட்டியா?
நீ வேற, நான் ஒன்னும் அவளை அடிக்கல. அவ பேசின வச்சுக்கலாம், அவளை அடிச்சுதான் விரட்டணும். சும்மா இரு.
இப்போ அவ அம்மாட்ட போய் சொல்லி கொடுத்தான்னு வச்சுக்கியான். ஆ, உன் மாமியார் மங்காத்தா எப்படி மாறணும்னு தெரியும்ல.
என்னத்த மாறினா எனக்கு என்ன? நான் உன்னை யாரையும் கண்டு பயப்பட போறது கிடையாது. லவ் பண்ணேன், அந்த நேரம் இவளை கல்யாணம் பண்ணதுக்காண்டி பயப்பட்டேன். இப்பதான் கல்யாணம் ஆயிட்டுல, என்ன விட்டு எங்க போயிட போறா?
இப்படிதான் இப்படிதான் என் மாப்பிள்ளையும் இதே தான் செய்வான். அந்த சுவாக்குக்கும் இதே வேலை தான், உனக்கும் இதே வேலை தான். இனி இப்படியே இருங்களே. இல்லை கல்யாணம் பண்ணா பொண்டாட்டியை கொஞ்சமா மதிக்க பாருங்களேன். கடந்து டங்கு புங்கு டங்கு புங்குன்னு ஆடாயிங்க. உங்க நல்லது தானே அவ சொல்லுவா.
அவளுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு வந்தான்னு வச்சுக்க, நீ என்கிட்ட பேசக்கூடாது, இந்த இடத்த விட்டு போ.
நான் போறேன், எனக்கு என்ன? என்னைக்காவது ஒரு நாள் உன் மாமியார்கிட்ட இருந்து மாங்கு மாங்குன்னு அடி வாங்குவாள்ல, அப்ப ஞாபகம் வரும் நான் சொன்னது.
ஏம்மா இந்த காலு என்ன வலி வலிக்கு. இந்த வீட்டுல சமைச்சு போடுறதுக்கு மட்டும்தான் நம்மெல்லாம் வேணும். ஏம்மா செத்து கிடந்தாலும் ஒரு நாதியம் ஒரு பயலை எட்டி பார்க்க மாட்டான்.
அம்மா நல்லா டயர்டா இருக்குமா, ஒரு டீ போடுதா? ஏம்மா ஒரு டீ போட்டு கொண்டு ஓடியாமா, நல்லா டயர்டு. அம்மா ஏம்மா ஏம்மா சவுண்ட் உனக்கு என்ன கிறுக்கா பிடிச்சிருக்கு?
நான் எங்க கால் வேதனையில காலை தூக்க முடியாம நடக்க முடியாம உருண்டு உருண்டு வந்து சோப்பால உட்கார்ந்துருக்கேன். அவனுக்கு டீ போடணுமா? போல
கால் வலினால காலை வச்சுட்டு சும்மா இருக்கா? என்ன அடி அடிக்கா? எவனும் சவுட்டாம இருக்க முடியாதோ? கால் வலி தானே, அந்த காலை வசதி சவுட்டும் போது கால் வலிக்காதோ? கொஞ்சம் காலை தூக்கி சவுட்டதை குறை, சரியா? கொஞ்சம் பொம்பளைன்னா அடக்க வேணும், அகங்காரம் இருக்கப்படாது.
போல நாய, அடுத்த சவுண்டு வாங்க முன்னாடி இந்த இடத்த விட்டு காலி பண்ணிட்டு ஓடிரு.
இப்ப யார் மேல உள்ள கோவத்தை நீ ஏன் மேல காட்டிட்டு இருக்கா? கிரிக்கெட் விளையாட போகும்போது சும்மா தானே இருந்த.
அங்க உன் கொப்பனுக்கு அம்மைக்கு ஒரே தலைவலியாம். அதுக்காண்டி கொப்பன் காலையிலேயே திங்காம கொள்ளாம ஓடிட்டான். இப்ப வரைக்கும் இந்த பக்கம் வர காணல. நான் இங்க கால் வலியில கிடந்து ரெண்டு வாரமா கஷ்டப்படியேன். ஒரு நாள் ஆஸ்பத்திரிக்கு போமான்னு கேட்கல. அம்மன்னா பாசம், பொண்டாட்டின்னா வியாசம், அப்படிதான் நினைக்கானுவன்.
இதப்ப அந்த புல்லட்டு பாட்டி கிடைக்க வேண்டிய சவுட்டா எனக்கு கிடைச்சிட்டு. சரி விடு. ஏம்மா நீ இதுக்கா கோவமா இருக்காம? இதெல்லாம் ஒரு சப்ப மேட்டர், சால்ட் ஓட்டுருமா.
போல
அம்மா பாட்டிக்கு அப்பா இருக்கிற மாதிரி நான் உனக்கு இருக்கேன்லாமா? உனக்கு கால் வலினா நான் பாத்துக்கிறேம்மா. எதுக்கு நீ அப்பா தேடா?
நீ ஒன்ன பாக்காண்டா போ.
Operator put the song.
என் தங்கமே,
தாயும் நீயே தந்தையும் நீயே, அனிசு இருக்க கவலை ஏனோ.
என் பிள்ளை இருக்கச்சுல எனக்கு என்ன கவலை? என் பிள்ளை என்ன பார்த்துக்கிடுவான். நல்லா கால் வலி மோன, அதனாலதான் இவன்கிட்ட கோவத்தை காட்டிட்டேன்.
ஒன்னும் இல்லம்மா, உனக்கு யாரம்மா உண்டு வேற, நான் தானே உண்டு.
ஆஸ்பத்திரியில போய் பார்க்கணும் மோன, இல்லைன்னா இந்த கால் வலி சரியாகாது.
ஏம்மா ஒரு நிமிஷம் இருமா, கிரிக்கெட் விளையாடிட்டு வந்தேன் பத்தியா, நல்ல உடம்பெல்லாம் வியார்த்துட்டு பட்ட பட்டன்னு குளிச்சுக்கிட்டு நாலு முக தண்ணியை ஊத்திட்டு ஓடி வந்தேன்.
மோன காக்கா குளியல் குளிக்காத, ஒழுங்கா தண்ணியை ஊத்தி நல்லா சோப்பு போட்டு குளிச்சிட்டு வாழ.
ஏம்மா அனிசு நீ என்ன நினைச்சா?
ஆஸ்பத்திரியில என் கூட படிச்ச பிள்ளைகள் நர்ஸா இருக்கு. நாங்க பாண்டே வருவேனா எப்படி அழகா குளிச்சு சீவி சிங்காரிச்சிட்டு புது மாப்பிள்ளை போல வாரேன்னு பாரு.
நாய நில்லு நாய, உன்னை கொன்னுறேன் பாத்துக்க. பாறந்துட்டான் நாய். சீ, அவன் புத்தி ஒரு நாளும் உன்னை விட்டு போகாதுல. என்ன வெயிலு, என்ன வெயில். என்னது இது? இது என்னது இது? குழுவகுடி. ஏ மஞ்சட்டா, ஏ மஞ்சட்டா.
என்ன மங்காத்தா, டூர் எல்லாம் முடிச்சிட்டு வந்தாச்சு போல.
ஆ வந்தாச்சாமே வந்தாச்சாமலு. வேலை இல்லாத வெட்டி பயல, இப்படி வேலைக்கு போகாம வீட்டுல சும்மா தானே கிடக்க. இந்த வீடு இது என்னது? இந்த வீடு இது என்னது? ஏன் இப்படி குழுவகுடியாக்கி வச்சிருக்க? ஏன் இப்படி குழுவகுடியாக்கி வச்சிருக்க?
மங்காத்தா, ஹால் பக்கமே வரதுக்கு நேரம் இல்ல, ஃபுல்லா பெட்ரூம்லயே கிடந்து கேம் விளையாடிட்டு இருந்தேன்.
ஓஹோ, நான் போயிட்டோம்ல. உனக்கு என்ன சொகுசா படுத்து கிடந்து நல்ல கேம் விளையாடி இருப்பான். உனக்கு என்ன? சரி, நீ தான் கேம் விளையாடிட்டு இருந்தா உன் மோ எங்க? உன் மோ எங்க? உன் இளைய மோ எங்க? அந்த தின்னி பண்டாரம் எங்க?
அவ ஃபுல்லா இந்த ஸ்விக்கிலையும் சொமாட்டோலையும் ஆர்டர் போட்டு ஆர்டர் போட்டு தின்னுக்கிட்டு அவளும் ரூம்லயே தான் கிடந்தா. சாப்பாடு வாங்கிக்கு மட்டும் தான் இந்த ஹாலுக்கு வந்திருப்பான்னு நினைக்கிறேன், தெரியல.
உங்களுக்கு நான் ஃப்ரிட்ஜுக்குள்ள இட்லி மாவு, தோசை மாவு, ஆப்ப மாவு, புட்டு மாவுன்னு எல்லாம் ரெடி பண்ணி வச்ச பிறகும் உனக்கு சுக்கிலையும் சமட்டனையும் ஆர்டர் போட்டு கொடுத்துக்கிறேன். நீ உங்களுக்கு ஒரு நாள் நான் கல்யாணம் கிடந்தா நீ எனக்கு ஏதாவது ஆர்டர் போட்டு தந்திருக்கியா? துணியை பாரு துணியை, நான் வரும்போது டென்ஷன் ஆக்கணே போட்டு நிற்கான்.
வேற எல்லா துணியும் துவச்சு காய போடல, எல்லாம் போட்டு போட்டு அழுக்கு. நீ இருந்தாலும் துவைக்கலாம், துவைச்சு போடுவா. அதான் இந்த ஒண்ணு இருந்தா அதான் இதை போட்டேன். சரி கோவப்படாத மங்காத்தா, வந்தது இல்லாம எதுக்கு கோவப்படா?
இது வீடு போலையா இருக்கு. கடவுளே, இந்த வீடை பார்க்க பார்க்க எனக்கு இன்னும் டென்ஷன் ஆகுவே கடவுளே. அந்த ட்ரிப்லேயே நான் இருந்திருக்கலாமோ? இப்படி குத்துக்கள் கணக்கா நிக்கானே எரும மாட்ட பையன்.
இளவியல் எல்லாம் சேர்ந்து நல்லா ஊர் சுத்தி போயிட்டாள்வ. இங்க வீட்டுக்குள்ள இருந்து ஆம்பளை வேலை செய்ய மாட்டேன்.
மஞ்சட்டா, உன் எல்லையை தாண்டாத மஞ்சட்டா.
இடி பைத்தியம் கத்தாதட்டி. சரி வீடுன்னு ஆசை ஆயிட்டு சரி நான் நல்லா இருக்கேன். இப்ப என்ன
என்னைக்கு அந்த ஓடுகள் இந்த வீட்டோடு போனாலும் அவ கூடயே சேர்ந்து இந்த வீட்டுல உள்ள சுத்தமும் போயாச்சு. அவ கடந்தாலும் எதையாவது ஒதுக்கி எடுத்து பறக்கி எடுத்து வைப்பா.
அதான் சொன்னேன், வீட்டோட மாப்பிள்ளையாட்ட அவரை இங்க கூட்டிட்டு வந்து வைப்போன்னு. நீ ஒத்துக்கிடல. அவ இங்க இருந்திருந்தா அவளை எல்லாத்தையும் பார்த்துருப்பாள்.
வீட்டோட மாப்பிளையா வைப்பானாமே? வீட்டோட மாப்பிளையா? அவ்வளோ கல்யாணம் பண்ணி கொடுக்கறது எதுக்கு? அவ்வளோ புகுந்த வீட்டுல போய் வாழறதுக்கு. அங்க உள்ள கஷ்ட நஷ்டத்தை பார்க்காண்டா எல்லாத்தையும் கொண்டு வந்து தலையில போட்டு இங்கேயே கொண்டு இருத்திடணும் மோள இல்ல?
வாய மூடிட்டு சரியா இருக்கு. வந்த நேரத்துல நை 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 நைங்க.
ஆ என்ன பையோடி வந்து நிக்கா?
மக்களே வா மக்களே.
எதுக்கு அம்மா இப்ப வந்து அழுதுட்டு நிக்கா? எதுக்கு அம்மா பையோடி வந்து நிக்கா? எதுக்கு?
இடி பத்து நாளா நீ இங்க இல்லல்ல, உன்னை பார்க்காம பிள்ளை தவிச்சு போயிருக்க மாட்டி. அதான் உன்னை பாக்கிறதுக்காண்டி ஓடி இருந்திருக்கு. ஓடி பிடிச்சி கெட்டி பிடிச்சி பிள்ளைக்கு ரெண்டு முத்தம் குட்டுட்டி பாசத்துல.
ஆமா கொடுத்துட்டான். என்னடி இந்த வீட்டுக்கு நீ தனியா வரப்படாதுன்னு சொல்லி தானே வச்சிருக்கேன். அவன் எங்க? உன் புருஷன்
பைத்தியக்காரி வெளியே ஏதோ நிப்பாவ டீ வண்டியில வந்திருப்பாவ. பைத்தியம் கணக்கா சத்தம் முடியா கேட்டுதான் என்ன நினைப்பாவ?
வண்டியில? எவனுக்கு வண்டியில? எவனுக்கு வண்டியில? அவனுக்கு எங்க வண்டி இருக்கு? மூஞ்ச பாரு, ஒண்ணு இல்லாதவனுக்கு தானே கட்டி கொடுத்தா. வண்டியில எல்லாம் வந்திருப்பான் வண்டியில.
அவரு வரலப்பா, நான் மட்டும் தான் வந்தேன்.
அவரு வரலையா?
கேட்டு கேட்டு.
அவரு வரல.
வரலமா.
அதான் மட்டி ஏன் வரல? நான் டூருக்கு போயிட்டு வந்தோடனே என்ன பார்க்க வந்தியா? அப்படி வந்திருந்தா பார்த்தாச்சுல. கிளம்பு கிளம்பு. அது என்ன பேகு கையில பெருசா
இல்ல இப்பதான் வந்திருக்கு, உடனே வரட்டியா? வா மக்களே வா, வீட்டுக்குள்ள வா. வந்து டீ எல்லாம் குடிச்சிட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடு. மதியம் நம்ம எல்லாரும் சேர்ந்து சாப்பிடுவோம். சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் பிள்ளை சாயங்காலம் வந்து அப்பா விடுவேன்.
இருக்கு பேல. அவ சாயங்காலம் போகுது போலே வந்திருக்கா. ஒரு பெரிய பேக தூக்கிட்டு வந்திருக்கா. ஏட்டி.
ஏம்மா நான் அங்க போகவே மாட்டேம்மா. உங்க ரெண்டு பேருக்கு பொண்ணா நான் இந்த வீட்லயே இருந்தேம்மா. ஹாய் செல்லக்குட்டீஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் ஹாப்பியா இருக்கீங்களா? எல்லாரும் எப்படி என் மேல கடுப்புல இருப்பீங்க. சாரி செல்லக்குட்டீஸ், என்ன டெய்லி வீடியோ போடுவேன் சரியா? இப்படியே சொல்லி சொல்லி டெய்லி வீடியோஸ் போடாம இருக்கேன். நான் கண்டிப்பா டெய்லி வீடியோஸ் போடுவேன். சாரி செல்லக்குட்டீஸ், எப்படியும் எனக்காண்டி வெயிட் பண்ணிட்டு இருந்திருப்பீங்க. நிறைய பேர் வந்து கமெண்ட் பண்ணிட்டே இருப்பீங்க, எப்போ வீடியோ போடுவீங்க எப்போ வீடியோ போடுவீங்க, சேனலை மாத்திட்டீங்களான்னு. சேனல் ஒன்றும் மாத்தல செல்லக்குட்டீஸ், இதுதான் நம்ம சேனல். இனி டெய்லி வீடியோஸ் வரும். இந்த இன்னைக்கு நம்ம போட்ட கண்டென்ட் வந்து உங்களுக்கு கனெக்ட் ஆகுதான்னு பாருங்க. விண்மீனுக்கும் வெத்தலைக்கும் கல்யாணம் முடிஞ்சிருச்சு செல்லக்குட்டீஸ். உங்களுக்கு கல்யாண எபிசோட் வேணும்னாலும் சொல்லுங்க. நம்ம வந்து கல்யாண எபிசோட் தனியாட்டு ரிவைன் பண்ற மாதிரி போடலாம். ஓகேவா செல்லக்குட்டீஸ்? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. முன்னாடி தந்த சப்போர்ட் மாதிரி இனியும் நாங்க- நீங்க சப்போர்ட் தரணும். பாய் செல்லக்குட்டீஸ், லவ் you.